Hi friends, welcome to Yashikar. Vennila ரொம்பவே அழகாக வடிவமைச்சிருந்தாங்க. நம்மளோட காவேரி இந்த அளவுக்கு சேஞ்சஸ் கொடுக்க முடியுமா அவங்களோட கேரக்டரில் அப்படின்ற மாதிரி அவ்வளோ அழகாக நீட்டாக அந்த வெண்ணிலா கேரக்டரை பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. எவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காங்கடா அந்த வெண்ணிலா கேரக்டரில் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உண்மையாகவே இப்போ வந்து நம்மளோட காவேரி அவங்களோட மனசில் இருக்கிற விஷயத்தை விஜய்கிட்ட சொல்லும்போது விஜய் அக்செப்ட் பண்ணாத பட்சத்தில் இவங்க வந்து இதை சொல்லுவாங்க, உங்களோட நான் 2.5 வருஷம் நீங்கள் வந்து அந்த கதையை சொல்லும்போது நீங்கள் எப்படி அந்த பொண்ணுக்கிட்ட வாழ்ந்தீங்களோ அதை நான் வாழ்ந்துட்டேன், என்னோட இமேஜினேஷனில் நான் என்னையா உருவகப்படுத்தி தான் நான் வாழ்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக இதுக்கு மேலே காவேரியோட கண்ணோட்டம் விஜய் மேலே ரொம்பவே மாறும். இந்த அளவுக்கு லவ் பண்ண ஒரு பர்சனாக, ஒரு பொண்ணுக்கு மரியாதை கொடுத்த ஒரு பர்சனாக இப்போ இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி போயிருக்காரு அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி முழுக்க முழுக்க காதல் வந்து அதிகப்படியாக நம்ம காவேரிக்கு வந்து விஜய் மேலே வந்துடும். இன்னொன்று, இவங்க ரெண்டு பேரை எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. விஜயோட லைஃப்பில் நடந்தது என்ன அப்படின்னு காவேரி தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி தெரிகிற பட்சத்தில் சித்தப்பாவோட இந்த குளறுபடிகள்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். வெண்ணிலாவை இங்கே கூட்டிகிட்டு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அந்த டைம் கரெக்டாக விஜய்க்கும் காவேரி மேலே காதல் வந்திருக்கோ வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதில் சித்தப்பா தான் அப்படின்னும் போது காவேரியா இங்கே வெண்ணிலாவா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் நம்ம விஜய்க்கு வரும். என்ன முடிவு எடுப்பார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இருக்கும். காவேரிக்கு அவங்களோட சேர்த்து வைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வர வரைக்கும் செஞ்சிருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தனக்கும் வந்து விஜய் மேலே காதல் இருக்குது அப்படிங்கிறத வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே பெயின்ஃபுல்லான நிறைய எபிசோட்ஸ் வந்து வரவும் அப்கமிங்கில் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இது இப்போதைக்கு சடனாக நடக்காது அப்படின்னாலும் அப்கமிங்கில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன? சித்தப்பாவோட இந்த வேலை வந்து தெரிய வருமா விஜய்க்கு? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.